ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம வெண்பாவுக்கு என்ன ஆச்சு, நம்ம வெண்பாவை சுற்றி என்ன நடக்குது, வெண்பாவுக்கு புதுசாக யார் பிரச்சனை கொடுத்துருக்கா, எப்படியாவது வெண்பாவை சேவ் பண்ணுறதுல மிகப்பெரிய பொறுப்பு நம்ம விஜய்க்கும் இருக்குது, நம்ம ஹீரோயினுக்கும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நம்ம வெண்பா பாப்பாவுக்கு எந்த ஆபத்தும் வர நம்ம விஜய் விட மாட்டார். நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ வெண்பா பாப்பாவுக்காக தான் விஜய் வந்து நம்ம ஹீரோயினை சகிச்சுக்கிட்டு போயிட்டுருக்க. இன்னும் 3 மாதத்தில் தன்னோட சைடில் வந்து தான் பொண்ணுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு வந்துடும் அப்படின்ற நிலையில தான் இருக்கேன்னு விஜய் சொல்லியிருந்தார். ஸோ இந்த நிலையில தான் அவங்க கோயிலுக்கு போயிருந்தாங்க. ஸோ அங்கே கோயிலில் வந்து சிறப்பாக வந்து விஜயும் சரி ஹீரோயினும் வந்து கலசத்தில் தண்ணி ஊற்றணும் அப்படின்ற நிலையில் வந்து உருவாகி இருக்குது. அதுக்கு மெயின் காரணம் நம்ம ரஞ்சிதான் தான் சொல்லணும். ஸோ சொதப்பி வச்சதில் வேறு லெவல். ஸோ விஜய் அவங்களும் நல்லபடியாக செய்கிறாங்க. அந்த இடத்துல வெண்பா பாப்பாவுக்கு செம ஹாப்பியாக இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ நல்லபடியாக பூஜை முடிஞ்சு எல்லாமே நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருக்கு அப்படின்ற நிலையில் சந்தோஷமாக இருக்கிறாங்க. இன்னொரு சைடுக்கு ரஞ்சிதா வந்து ராஜி வந்து செம அசிங்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா இந்த முதல் மரியாதை கெத்து எல்லாமே வந்து இவ முன்னாடி நமக்கு கிடைக்காம எல்லாமே இவளுக்கு கிடைச்சிருச்சேன்ற கடுப்பில் இருக்காங்க. இந்த நிலையில தான் விஜய் நோட்டீஸ் பண்ணுறாரு, எங்கே வெண்பா பாப்பாவை காணோன்னு. உடனே எல்லாருக்கும் செம ஷாக் ஆயிருச்சு. ஆளுக்கு ஒரு பக்கம் போய் தொலைவ ஆரம்பிச்சிடுறாங்க. விஜய் வந்து பல வகையில் தொலைவிட்டு இருக்காரு. அன்னபூரணியும் சரி ஒவ்வொரு சைடு ஆளுக்கு ஒரு மூலையில் தொலைவுறாங்க. ஆனால் வெண்பா பாப்பா எங்கே போனால் என்ன ஆச்சு அப்படின்ற தெரியாத நிலையில் இருக்குது. ஏன்னா வெண்பா பாப்பாவை சுற்றி கண்டிப்பாக ஒரு ஆபத்து இருந்துக்கிட்டே இருக்குது. அது வந்து அவங்க தாத்தாவும் அவங்க சித்தியாலும் தான் வரும். ஆல்ரெடி இவங்க நிறைய டைம் வந்து நம்ம வெண்பா பாப்பாவை அவங்க கஸ்டடிக்காக டிஸ்டர்ப் பண்ணியிருக்காங்க. இந்த வழியில் அவங்க தான் ஏதாவது பண்ணி நம்ம வெண்பா பாப்பாவை தூக்கியிருப்பாங்களோ அப்படின்ற பதட்டம் வந்து அதிகமாகும். அது இல்லாமல் பொதுவாகவே குழந்தைங்க காணோம் அப்படின்னா ரொம்ப வந்து என்னாச்சோ, யாரும் என்ன இது பண்ணிட்டாங்களோ அப்படின்னு. இதில் வெண்பா பாப்பாவுக்கு ஒரு பெரிய சிக்கல் இருக்கிறப்ப விஜய் ரொம்ப துடிச்சு பதட்டம் அதிகமாகுது. ஆனால் ஒரு விஷயம், வெண்பா பாப்பாவுக்கு ஒன்றுனா விஜய் எந்த லெவலில் வேணால் இறங்கி பண்ணுவார். நம்ம ஹீரோயினே அதுக்காக தானே வீட்டில் வந்து அமைதியாக எல்லாத்தையும் தாண்டி அவர் வச்சுருக்காரு. ஸோ அவங்கள தொட்டோம்னா விஜய் வேறு லெவலில் வந்து ரியாக்ட் ஆவார். இந்த விஷயத்தில் ரஞ்சிதா ராஜியும் ஈடுபட்டிருந்தாங்கன்னா விஜய்க்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு இவங்களா அக்கா இவங்களையா நம்ம நம்பணும் அப்படின்ற நிலைக்கு வரும். ஸோ ஒரு பெரிய விஷயம் வந்து வெண்பா பாப்பா தொலைஞ்சது மூலிமா ஒரு நல்ல விஷயம் கண்டிப்பாக விஜய்க்கு நடக்க தான் போகுது. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.